26 augest 2024 திங்கட்கிழமை. இன்றைய ராசிபலன்கள். மேஷம். இன்று உற்றார் உறவினர்களும் தங்கள் பங்கிற்கு வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். மன சஞ்சலங்கள் அதிகரிப்பதால் அமைதி குறைவு உண்டாகும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ரிஷபம். இன்று கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றால் பெரிய சிக்கல்களையும் வம்பு வழக்குகளையும் சந்திக்க வேண்டி வரலாம். கொடுத்த கடன்களை வசூலிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அரசியலில் மறைமுக எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்பதால் எதிலும் கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. மிதுனம். இன்று நிதானம் தேவை. கலைஞர்கள் கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் காப்பாற்றிக் கொள்வது உத்தமம். பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கடகம். இன்று உங்களுக்கு எதிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. பண விவகாரங்களில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சிம்மம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். மனைவிக்கு வயிற்றுவலி, மாதவிடாய் தொடர்புடைய பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். முயற்சிகளில் தடைகள் நிலவுவதால் மன நிம்மதி குறையும். கன்னி. இன்று தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை, உடல் சோர்வு, தூக்கமின்மை போன்றவற்றாலும் பாதிக்கப்பட நேரிடும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. துலாம். இன்று கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகி மன நிம்மதி குறையும். உற்றார் உறவினர்களும் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். பொருளாதார நிலையில் ஓரளவுக்கு பணவரவுகள் சிறப்பாக இருந்தாலும் எதிர்பாராத வீண் செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். விருச்சிகம். இன்று திருமண சுபகாரிய முயற்சிகளுக்கு நெருங்கியவர்களே தடையாக இருக்க வாய்ப்புள்ளது. சிலருக்கு வீடு பழுதடைவதால் வீண் விரயங்களும் உண்டாகும். புத்திரர்களால் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் நிம்மதி குறையும். சேமிக்க முடியாமல் போகும் வாய்ப்புகள் உள்ளது. தனுசு. இன்று கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் எதிர்பாராத லாபத்தை அடைய முடியாமல் போகும். கொடுக்கல் வாங்கலில் வீண் விரயமும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படலாம்.
மகரம். இன்று பெரிய முதலீடுகளை கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதில் சிக்கல்கள் உண்டாகும். தேவையற்ற வம்பு வழக்குகளை சந்திக்க நேரிடும். கவனமுடன் செயல்படுவது நல்லது. கும்பம். இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக போட்டி பொறாமைகளை சந்திக்க நேரிடும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். பெரிய முதலீடுகளில் செய்ய நினைக்கும் காரியங்களை தள்ளி வைப்பது நல்லது. எதிர்பார்க்கும் கடனுதவிகள் தாமதப்படுவதால் அபிவிருத்தி குறையும். மீனம். இன்று சிலருக்கு பொருட்தேக்கம் உண்டாகலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கை நழுவி போகும். தொழிலாளர்களுக்கு சம்பள பட்டுவாடா செய்வதில் தடைகள் ஏற்பட்டு அவர்களாலும் பிரச்சனையை சந்திக்கக்கூடும்.